Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது வரக்கூடிய 2025ஆம் புத்தாண்டு ராசி பலன் தான் வந்து ஒவ்வொரு பதிவிலையுமே பார்த்துட்ருக்கோம். ஸோ அதன் வடிவில் இந்த பதிவில் வந்துட்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை இந்த புத்தாண்டு தரப்போகுது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ படிக்கக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக வந்துட்டு படிப்பில் கவனம் சிதறும். ஸோ அதே மாதிரி படிப்பில் வந்து முழுதாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியாத ஒரு நிலைகள், படித்தது மறக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். ஸோ யார் யாரெல்லாம் வந்துட்டு விருச்சிக ராசியில் படிக்கக்கூடிய குழந்தைங்களாக இருக்கீங்களோ ஒவ்வொரு புதன்கிழமை அன்றும் ஹயக்ரீவர் வழிபாடை வந்து மேற்கொண்டுட்டு வாங்க. ஸோ ஏலக்காயில் வந்து மாலை சாற்றி வழிபாடுங்கிறத செஞ்சுட்டு அர்ச்சனை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த படிப்பில் வந்து இருக்கக்கூடிய தடைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகிறதுக்கு ஆரம்பிக்கும். ஸோ அடுத்தபடியாக பார்த்தோம்னா வேலை செய்கிற இடத்துலையுமே சரி உயரதிகாரியால் பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்பட்டு வேலையை விட்டு நிற்கக்கூடிய சூழல் கூட உங்களுக்கு ஏற்படுத்தும். ஒரு சில பேர் வந்து கடைகளில் வேலை செய்யக்கூடியவர்களாக இருப்பீங்க. அவங்களுக்கும் முதலாளிக்கும் சண்டை சச்சரவுகள் அந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகிறதுக்கு ஏப்ரல் மாதத்துக்கு மேலே வாய்ப்புகள் உண்டாகுது. இந்த குரு சுக்கிர நினைவுங்கிறது உங்களுக்கு பிரச்சனை தரக்கூடியதாக இருக்கின்றனால பண வரவுமே ஆகட்டும் ஏப்ரல் மாதத்துக்குள்ளே நீங்கள் சேர்த்து வைக்கிறது தான் வந்து இந்த வருடம் 2025ஆம் வருடம் முழுக்க நீங்கள் செலவு செய்கிறதுக்கு உதவி பண்ணும். ஸோ அதனால் பண வரவுல மிக எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலம்தான் 2025ஆம் காலம். ஸோ அடுத்தது திருமண வயதில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்குன்னு பார்த்தோம்னா ஏப்ரல் மாதத்துக்குள்ள வரன் செட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். ஏப்ரல் மாதத்துக்கு மேலே செட் ஆகிறதுங்கிறது மிக கடினம். ஸோ எதனாலனா வந்து ஃபஸ்ட்டு இந்த இயர் ஃபஸ்ட்டு ஹாஃப் மட்டும்தான் உங்களுக்கு வந்து சுமாரான பலன்கள் அப்படிங்கிறத கொடுக்க வந்திருக்கு. குரு பகவான் உங்களுக்கு முற்றிலும் சாதகமாக இல்லை. குழந்தை பாக்கிய விஷயத்துலையுமே சரி இந்த 2025ஆம் ஆண்டில் வந்து ஏப்ரல் மாதத்துக்குள்ள மருத்துவ ட்ரீட்மெண்ட்டுங்கிறது எடுத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம்ங்கிறது கிடைக்கும். ஸோ ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு எடுக்கும் பொழுது அது உங்களுக்கு வெறும் விரயங்கள் மட்டும்தான் வைக்குமே தவிர நிறைய வந்து உங்களுக்கு ஏமாற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஸோ திருமண பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்குன்னா ஏப்ரல் மாதத்துக்குள்ள திருமணம் வைத்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். நிறைய ஏமாற்றங்கள் ஷேர் மார்க்கெட், ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடில் வந்துட்டு கட்டாயம் வந்து ஜூலை மாதத்தில் நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். ஸோ ஷேர் மார்க்கெட், ஸ்டாக் மார்க்கெட்டில் யார் யாரெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்களோ அது எல்லாத்தையுமே சரி ஏப்ரல் மாதத்துக்குள்ளே எடுக்க வேண்டியது மிகவும் அவசியம்.
ஸோ அடுத்தது பார்த்தோம்னா வீட்டுக்குள்ளேயே கணவன் மனைவிக்கு இடையே வந்து வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது அதிகமாகும். பேச்சில் கவனம் தேவை. ஸோ உங்களுக்கு வரக்கூடிய இந்த 2025ஆம் ஆண்டில் மேலும் சிறப்பான பலன்களை நீங்கள் பெறுவதற்கு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியதெல்லாம் ஒவ்வொரு சனிக்கிழமை நாளும் வந்து ஆஞ்சநேயர் வழிபாடை வந்து மேற்கொண்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து அவர் வந்து உங்களுக்கு பிரச்சனைகளை தீர்த்தி நிவர்த்தி செய்யக்கூடவும் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஸோ இந்த பதிவு வந்து இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கிறேன். ஸோ அது வரைக்கும் நம்மளுடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.